மயிலாடுதுறையில் அபயாம்பிகை உடனாகிய மயூரநாதர் ஆலயத்தில் வைகாசி பெருவிழாவை ஒட்டி திருத்தேர் பவனி நடைபெற்றது. திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் படித்துறையில் மிக பிரசித்தி பெற்ற பாடல்கள் பெற்ற கோவில் அபயாம்பிகை உடனாகிய மயூரநாதர் ஆலயம். திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான இந்த ஆலயத்தில் வைகாசி திருவிழாவையொட்டி திருத்தேரோட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த தேரோட்டத்தை முன்னிட்டு திருவாவடுதுறை ஆதீன மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பிரம்மசாரியார் அவர்கள் திருத்தேரோட்டத்தை துவங்கி வைத்தார். பின் கோவிலின் நான்கு ரத வீதிகள் வழியாக தேரோட்டம் நடைபெற்றது. பக்தர்கள் வீடுகள் தோறும் ஆரத்தி எடுத்து வழிபட்டனர். கோவில் கீழ வீதியில் தேர் நிலைக்கு வந்தது. இந்த தேரோட்டத்தில் சிவனின் பஞ்சாரங்க இசைகள் இசைக்க வான வேடிக்கை இடம்பெற மேளதாள முழக்கத்துடன் தேர் நிலைக்கு வந்தது. அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு மயூரநாதர் தேரில் எழுந்தருளி அருள் பாலித்தார். இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிகனி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.